வணக்கம் நண்பர்களே. 2026 பொங்கல் ரேஸ் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. ஆனால் ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர வைக்கும் ஒரு செய்தி இப்போது வெளியாகியுள்ளது. சிவகார்த்திகேயன் நடித்து ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் பராசக்தி திரைப்படம் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளது. திரைப்பட தணிக்கை குழு, அதாவது சென்சார் போர்டு, இந்த படத்தில் பல காட்சிகளை நீக்க சொல்லி பிடிவாதம் பிடித்து வருகிறது. இதனால் கடுப்பான படக்குழு இப்போது மேல்முறையீட்டிற்காக படத்தை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது, ஏன் சென்சார் போர்டு இந்த படத்தை கண்டு பயப்படுகிறது, 1960களில் நடந்த அந்த போராட்டம் இப்போதைய அரசியலை எப்படி பாதிக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக தளபதி விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு இது சாதகமாக அமையுமா, விரிவாக பார்க்கலாம். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவிமோகன் மற்றும் அதர்வா முரளி என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைப்பில் பாடல்கள் ஏற்கனவே வைரலாகி வருகின்றன. இந்த படம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? 1960களில் தமிழ்நாட்டை உலுக்கிய இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம்தான் இந்த படத்தின் மையக்கரு. ஒரு வரலாற்று சம்பவத்தை சினிமாவுக்காக மெருகூட்டாமல் அப்படியே ரத்தமும் சதையுமாக சுதா கொங்கரா படமாக்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் என்று அறிவிக்கப்பட்டு, பிறகு ரசிகர்களுக்காக ஜனவரி 10ஆம் தேதியே படம் வெளியாகும் என தேதியை மாற்றினார்கள். ஆனால் இப்போது சென்சார் போர்டு கொடுத்திருக்கும் முட்டுக்கட்டையினால் திட்டமிட்டபடி படம் வருமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. பராசக்தி படத்தை பார்த்த தணிக்கை குழு உறுப்பினர்கள் அதிர்ந்து போனதாக சொல்லப்படுகிறது. படத்தில் இடம்பெற்றுள்ள இந்தி எதிர்ப்பு போராட்ட காட்சிகள் மற்றும் சில வசனங்கள் தற்போதைய சமூக சூழலில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். முக்கியமாக அன்றைய காலகட்டத்தில் நடந்த அரசியல் மாற்றங்கள் மற்றும் போராட்ட வீரர்களின் ஆவேசமான உரைகள் தணிக்கை செய்யப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் இயக்குனர் சுதா கொங்கரா தரப்போ, இது வரலாறு, நடந்ததை அப்படியே காட்டுவதில் என்ன தவறு என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஏற்கனவே சென்சார் போர்டு பல இடங்களில் கட் கொடுத்தும் அதை ஏற்க தயாரில்லாத தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் ரிவைசிங் கமிட்டிக்கு சென்றிருக்கிறார். ரிவைசிங் கமிட்டி என்பது டெல்லியில் உள்ள உயர் அதிகாரிகள் அடங்கிய குழு. அவர்கள் படத்தை பார்த்துவிட்டு இறுதி முடிவை அறிவிப்பார்கள். இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. ஜனவரி 9ஆம் தேதி விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகிறது. அதற்கு அடுத்த நாள், அதாவது ஜனவரி 10ஆம் தேதி பராசக்தி வருவதாக இருந்தது. ஒருவேளை ரிவைசிங் கமிட்டியின் முடிவு தாமதமானால் பராசக்தி ரிலீஸ் தள்ளிப்போக வாய்ப்புள்ளது. அப்படி தள்ளிப்போனால் பொங்கல் விடுமுறை நாட்களில் ஜனநாயகன் படத்திற்கு தியேட்டர்கள் அதிகமாக கிடைக்கும். இது வசூலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தங்கள் குமுறல்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். எங்கள் தலைவன் படத்தின் ரிலீஸை முடக்க பார்க்கிறார்கள் என்பதே அவர்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது.
நண்பர்களே, சினிமா என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது வரலாற்றை பதிவு செய்யும் ஒரு கருவி. பராசக்தி திரைப்படம் அதன் நேர்மை மாறாமல் திரைக்கு வர வேண்டும் என்பதே சினிமா ரசிகர்களின் விருப்பம். ரிவைசிங் கமிட்டி நல்ல முடிவை எடுக்கும் என்று நம்புவோம். ஒருவேளை ஜனவரி 10ஆம் தேதி படம் வராவிட்டால் அது தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு கருப்பு தினமாக பார்க்கப்படும். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இந்தி எதிர்ப்பு போராட்ட காட்சிகளை சினிமாவில் காட்டுவது தவறா அல்லது சென்சார் போர்டு அரசியல் செய்கிறதா? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தவும். நன்றி.